நீ வெறுமையாய் போவதில்லை. ஆமென். அன்எக்ஸ்பெக்டட் மிராக்கிள், அவர்கள் எதிர்பார்க்காத ரீதியில ஒரே நாள்ல, ஒத்த இரவுல, ஆமென், இன் அ சிங்கிள் நைட், ஒரு ராத்திரியில லட்சங்கள் எகிப்தை விட்டு வெளியே வந்தது. பார்வோன் கூட நினைச்சிருக்க மாட்டான், பார்வோன் கூட நினைச்சிருக்க மாட்டான், ஈவன் மோசே கூட நினைச்சிருக்க மாட்டான். ஆனால் ஓங்கிய புயத்தினால், பலத்த கரத்தினால் கர்த்தர் அவர்களை கொண்டு வந்ததற்கு ஒரே ஒரு காரணம், அவர் அவர்களை நினைத்தருளினார். அவர் அவர்களை, நாம் போய் மனுஷன்ட்ட போய் சொல்கிறோம், சார் நீங்கள் நினைச்சா நடக்கும் சார், ஐயா நீங்கள் நினைச்சா நடக்கும். ஒரு மேல் அதிகாரி இடத்துல போய் கெஞ்சி நிற்கிறோம், சார் நீங்கள் நினைச்சா நடக்கும். ஒரு பத்து லட்ச ரூபா பேங்க் லோனுக்காக, ஒரு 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 காரியம் வாங்குறதுக்காக, சார் நீங்கள் நினைச்சா நடக்கும், நீங்கள் நினைச்சா நடக்கும். மனுஷன் நினைச்சா ஒன்றுமே நடக்காது. ஆனால் இந்த ராத்திரி நேரம் தேவன் நினைத்தருளினார். நீ நினைக்காதவைகளை ஆண்டவர் உனக்கு செய்வார். அல்லேலூயா. அவங்க என்ன நினச்சிருப்பாங்க? கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியே போவோம், கொஞ்சம் கொஞ்சமாக எகிப்தை விட்டு போவோம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையில் அடிமைத்தனம் மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக சுகம் கிடைக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக. டாக்டர்ஸ் அப்படி தான் சொல்லுவாங்க, மருத்துவர்கள் அப்படி தான் சொல்லுவாங்க, உடனே சுகம் கிடைக்காது, உடனே நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவரி நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக. ஆமென். வேதத்தை திருப்போம், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம். கண்டுபிடிச்சி எடுத்துடணும் இன்னைக்கு. அப்படி நீங்கள் பார்த்தாலும் ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கேயுமே செய்யலை. ஆமென். செஞ்சால் முழுமையாக செஞ்சிருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். இல்லைன்னா செய்ய மாட்டார், அமைதியாக இருப்பார், தாமதிப்பார், கொஞ்சம் காலம் கடத்துவார், கொஞ்சம் அமைதியாக இருப்பார், மௌனமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு தெரியும், நான் செஞ்சால் முழுமையாக செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் நினைத்தருளினாராம். என்ன செய்தாராம்? நினைத்தருளினாராம். அன்னாளை குறித்து வேதம் சொல்லுகிற, கர்த்தர் அவளை நினைத்தருளினார். கர்த்தர் அவர்களை நினைத்தருளினார். இன்னைக்கு கற்பம் இல்லாமல், குழந்தை பாக்கியம் இல்லாமல் நிறைய குடும்பங்கள் கஷ்டப்படுறோம். கர்த்தர் அவர்களை நினைத்தருளட்டும். அல்லேலூயா. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் இந்த ஆலயத்தில் நிறைய குழந்தை பிரதிஷ்டைகள் நடப்பதாக.
வலது கரத்தை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க, ஆமேன்னு சொல்லுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய வீடு பிரதிஷ்டை நடந்தது போல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஆலயத்தின் நடுவில் அநேக குழந்தை பிரதிஷ்டைகள் நடப்பதாக. ஆமென், ஹல்லேலூயா. நினைத்தருளுகிறவர். நோவாவையும் அவனோடு கூட பேழையில் இருந்த எல்லாரையும் கர்த்தர் என்ன செய்தாராம்? நினைத்தருளினாராம். ஸோ மனதுருகும்படி எழுந்திருக்கிற தெய்வம் ஒன்று, அவர் மனதுருகி நினைத்தருளுகிறார். மத்தேயு பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசியுங்கள். மத்தேயு பதினான்கு பதினான்கு.
இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி
ம் ம் அவர்கள் மேல் மனதுருகி,
அவர்களில் வியாதிஸ்தர்களாய் இருந்தவர்களை
அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தராய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்.
வியாதிஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார்.
ஆமென். எல்லார் மேலே மனதுருகினார். அவரிடத்துல வந்த எல்லார் மேலே என்ன செஞ்சார் ஆண்டவர்? மனதுருகினார். மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாய் இருந்தவர்களை கர்த்தர் என்ன செய்தாரா? சொஸ்தமாக்கினாராம். ஒன்று நினைத்தருளுகிறார், ரெண்டு சொஸ்தமாக்குகிறார், சுகமாக்குகிறார். ஆமென். எத்தனை பேர் தெய்வீக சுகத்தில் விசுவாசிக்கிறீங்க? டிவைன் ஹீலிங், தெய்வீக சுகம். சுகம் சுகம் நிறைய நிறைய விதங்களில் நமக்கு வரும். இப்போ ஒரு சின்ன ஒரு காய்ச்சலோ ஒரு தலைவலியோ வந்துருச்சு அப்படின்னா கொஞ்ச நேரம் ஒரு அமைதியாக உட்காந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி குடிச்சிட்டா அந்த தலைவலி என்ன செஞ்சிடும்? போயிடும். இல்லை இயற்கை முறையில் ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சால் ஒரு சுகம் வரும், சுகம் வரும். உணவு பழக்க வழக்கங்களை மாற்றினா சுகம் வரும். எக்ஸசைஸ் பண்ணால் சுகம் வரும். இப்படி நிறைய விதங்களில் சுகம் வரும். மருத்துவ முறையில் கையாண்டா சுகம் வரும். ஆனால் இது எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டது தான் தெய்வீக சுகம். ஆமென். இந்த தெய்வீக சுகம் அப்படிங்கிறது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அப்படிங்கிறதுக்குள்ளால சுகம். ஹல்லேலூயா. நான் சமீபத்தில் குற்றாலம் பகுதியில் ஊழியத்துக்கு போயிருந்தேன் மூன்று நாட்கள். அங்கே ஒரு ஒரு தகப்பனாரை நான் சந்தித்தேன், ஊழியம் செய்கிற தகப்பனார். அவருக்கு எப்படியும் ஒரு எழுபது வயதுக்கு மேலே இருக்கும்.
அவர் ஒரு நாள் முதல் நாள் கூட்டத்துக்கு வந்திருந்தார். வந்து அடுத்த நாள் காலையில் அவர் நடத்துகிற கூட்டத்துக்கு என்னை அழைத்திருந்தார். நாங்கள் ஒரு சிறு கூட்டமாக நாங்கள் ஜெபிக்கிறோம், நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி. நான் போய் ஜெபம் முடிந்த பிறகு அவரோடு உட்கார்ந்து பேசும்போது அவர் சொன்னார், பாஸ்டரையா, எங்கள் திருச்சபை வளர்ந்ததற்கு காரணம் தேவன் இந்த சபையில் தெய்வீக சுகங்களை கட்டளையிட்டார். தெய்வீக சுகங்களை கட்டளையிட்டார். பனிரெண்டு கேன்சர் வியாதியோடு மரணக்கட்டில் வந்தவங்க சுகம் பெற்று இன்றைக்கும் சாட்சியாக இருக்கிறாங்க. எய்ட்ஸ் வியாதி சுகமாக இருக்குது. பக்கவாதத்தில் தூக்கிட்டு வந்தவங்க அத்த செகண்டில் சுகமாக இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவரை பார்த்தீங்கன்னா அவர் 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 ஒரு அவர் ஒரு ஊழியக்காரர் மாதிரியே நமக்கு தெரியாது. ஒரு ஒரு சாதாரண ஒரு மனுஷனை போல் ஒரு கருப்புகளை பேக்கை வச்சுக்கிட்டு அப்படி தான் வந்தார். எனக்கு ஸ்டேஜில் எனக்கு பின்னாடி உட்கார்ந்திருந்தார். நான் அடுத்தது அவருடைய கதைகளை கேட்கும்போது தான் இன்றைக்கி எங்கள் திருச்சபை, நான் இன்னொரு ஒரு சபை ஆரம்பித்து அதை இன்னொரு ஊழியர் நடத்துகிறார். இப்பொழுது அடுத்த சபை ஆரம்பித்து சில ஆண்டுகள் தான் ஆகிறது, முந்நூறுக்கும் அதிகமான ஜனங்கள் வந்திருக்கிறாங்க. அதில் வந்த எல்லாருமே தெய்வீக சுகத்தை பெற்றவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மருத்துவர்களால் முடியாதது, மருந்துகளால் முடியாதது. ஆமீன். இந்த இடத்துக்கு போங்க, இங்கே ஒரு ஜெபப்பறை இருக்குது, இங்கே ஒரு சர்ச் இருக்குது, அங்கே ஒருத்தர் உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார், அங்கே கொண்டு போங்க, அங்கே சுகம் கிடைக்கும்னு சொல்லி எங்கிருந்தெல்லாமோ கொண்டு வரப்படுகிறார்கள். கர்த்தர் இங்கே வரும்போது தெய்வீக சுகத்தை கட்டளையிடுகிறார். ஹல்லேலூயா. தெய்வீக சுகம் என்பது தேவன் நமக்கு வைத்திருக்கிற பிள்ளைகளின் அப்பம். ஆமென். பிள்ளைகளின் அப்பம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் பிள்ளைகளானால் நமக்கு அப்பத்தை தருவதற்கு தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். இந்த ராத்திரி வேளை அந்த தெய்வீக சுகத்தை நீங்கள் விசுவாசித்தால் அந்த சுகம் உங்களுக்கு உண்டு. ஆமென். ஆமா, என்னை குறித்து உங்களுக்கு நல்லா தெரியும். என்னுடைய எனக்கு ஆக்சிடென்ட் ஆனது, என்னுடைய விலா எலும்புகள் நொறுக்கப்பட்டது, என்னுடைய ஸ்கேப்புலா, என்னுடைய காலர் போன் எல்லாம் சிதைக்கப்பட்டது அறிந்திருக்கிறோம். கூடவே நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், என் சரீரத்தில் எந்த ஆப்ரேஷனும் நடக்காமலே தேவன் சுகமாக்கினார். ஹல்லேலூயா. என் மனைவியினுடைய கர்ப்பப்பையை சுகமாக்கினார். என் மனைவியினுடைய கிட்னியில் கல் இருந்துச்சு, அட் அ செகண்ட். ஆமென். ஆமாம், ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணுறோம், யூட்ரஸ் வால் தடிமனாக இருக்குது, கிட்னியில் கல் இருக்குது, அப்புறம் ஓவரிஸில் மல்டிபிள் சிஸ்ட் இருக்குது. ஒரு வாரம் கழித்து ஒரு தேவ மனிதன் தலை மேலே கை வச்சு ஜெபித்த அந்த வினாடியில் இந்த மூன்றும் இருக்கிற இடம் தெரியாமல் போனது. தெய்வீக சுகம், தெய்வீக சுகம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த சபையும் தெய்வீக சுகத்தை அனுபவிக்கிற சபை. ஆமென். இந்த சபையிலும் தெய்வீக சுகம் வெளிப்படும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை ஆண்டவர் அழைக்கும் போது சொன்ன ஒரு வார்த்தை, I called you to heal. உன்னை சுகமாக்க நான் அழைத்திருக்கிறேன். ஆமென். உன்னை சுகமாக்க நான் அழைத்திருக்கிறேன். ஆமென். இன்றைக்கு இந்த ஜெபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அகமதாபாத்ல இருந்து ஒரு பாஸ்டர் ஃபோன் பண்ணார். நான் பல ஆண்டுகளுக்கு முன்பாக அகமதாபாத்தில் ஊழியம் செஞ்சேன். ஆமீன். அந்த இடத்துக்கு போகும்போது அவர் ஒரு சிறு வாலிபனாக இருந்தார். இப்பொழுது அவர் திருமணமாகி ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஊழியத்தினுடைய பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், பல ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கு எங்கள் ஊழியத்தில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தெய்வீக சுகத்தை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ராத்திரி நேரம் உங்கள் சரீரத்திலும் தெய்வீக சுகம் வெளிப்படும். உங்க குடும்பத்தில் தெய்வீக சுகம் வெளிப்படும். உங்க ஆவி ஆத்துமாவில் தெய்வீக சுகம் வெளிப்படும். இன்றைக்கு தெய்வீக சுகத்தை நம்புகிறவர்களுக்கு ஒரு தெய்வீக சுகம் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. கேன்சர் ஒரு வியாதி அல்ல. கேன்சர் ஒரு வியாதி அல்ல. மென்டல் டிப்ரெஷன் அது ஒரு வியாதி அல்ல. எனக்கு மனசு சோர்வாக இருக்குது, மைண்ட் ப்ராப்ளமாக இருக்குது, கேன்சராக இருக்குது, ஆஸ்மா அது ஒரு வியாதி கிடையாது. இதெல்லாம் டிமானிக், இதெல்லாம் பிசாசினுடைய கிரியைகள். அது உடையும் போது கேன்சர் சுகமாகும். அது உடையும் போது என்ன செய்யும்? கட்டுகள் அறுக்கப்படும். சிந்தை மண்டலங்களில் கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் அறுக்கப்படும் போது ஆட்டோமேட்டிக்காக விடுதலை உண்டாகும், மனத்தெளிவு உண்டாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. லேகியோன் பிசாசு பிடித்திருந்தவன் வஸ்திரம் தெரியாதவனாக இருந்தான். எப்படி இருந்தான்? ஆனால் விடுவித்த விடுதலை கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் தொடர்ந்து அடுத்த ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அவன் வஸ்திரம் தரித்தவனாய் உட்கார்ந்திருந்தான். ஹல்லேலூயா. சில வியாதிகள், ஆமென், அது பிசாசினுடைய கட்டுகளால் வரக்கூடியது. எல்லா வியாதிகளும் பிசாசால் வராது. நீங்கள் போய் மழையில் நனைஞ்சிக்கிட்டு ஐஸ்கிரீம் குடிச்சிக்கிட்டு அதனால் வியாதி வந்து அப்படி. ஆனால் சில வியாதிகள் பிசாசு கொண்டு வந்து நம்முடைய சரீரத்தில் போடுவான். அப்போ நீங்கள் அதுக்கு போய் ஸ்கேன் பண்ணால் ஒன்றும் இருக்காது, எக்ஸ்ரே எடுத்தால் ஒன்றும் இருக்காது, ஆனால் பலவீனம் இருக்கும். அது எந்த மருத்துவத்தாலும் சுகமாக்க முடியாது. அது தேவன் மனதுருகினால் மட்டும்தான் சுகம். ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிற இந்த மூன்றாவது நாள் தேவன் மனதுருகட்டும். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகள் மேல் மனதுருகட்டும். மருத்துவமனையில் வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல் தேவன் மனதுருகட்டும். வயது மூப்பின் நிமித்தம் வியாதி பலவீனத்தோடு போராடுகிறவர்களின் மனதுருகட்டும். ஆமேன். எல்லா பலவீனங்களிலும் தேவன் எழுந்தருளும் போது ஒரு தெய்வீக சுகம். எல்லாம் சொல்லுங்க, தெய்வீக சுகம். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, தெய்வீக சுகம்.
தெய்வீக சுகம். வாலிப பிள்ளைகளுக்குள்ளால தெய்வீக சுகம், தெய்வீக சுகம், தெய்வீக சுகம், தெய்வீக சுகம், தெய்வீக சுகம். ஹல்லேலூயா. தெய்வீக சுகம். ஆமென். ஹல்லேலூயா. மூன்றாவது மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசியுங்கள்.
இயேசு மனதுருகி
இயேசு மனதுருகி
அவர்கள் கண்களை தொட்டார்.
அவர்கள் கண்களை தொட்டார்.
உடனே அவர்கள் பார்வை அடைந்து
உடனே அவர்கள் பார்வை அடைந்து, கவனிங்க.
அவருக்கு பின் சென்றார்கள்.
அப்போ இது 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 இந்த இந்த மனதுருக்கம் எதுக்கு அப்படின்னா, ஒரு கூட்டம் பார்வை இல்லாமல் அவரை பின் செல்லாமல் இருக்குது. எப்படி இருக்குது? பார்வை இல்லாதனால, கண்ணு தெரியாதனால, சத்தியம் தெரியாதனால, ஆமென், தேவனுடைய வார்த்தைகளுடைய முக்கியத்துவத்தை அறியாம மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருக்கிறதுனால, ஆமென், ஒரு கூட்டம் அவரை பின் செல்ல முடியாமல் இருக்கு. நான் இந்த வசனத்தை சாயங்காலம் வாசிக்கும் போது, ஒருவேளை அவன் கண்ணு திறக்கணும், சுகம் கிடைக்கணுங்கிற ஆசையில மட்டும் வந்திருந்தான்னா சுகத்தை வாங்கிவிட்டு எங்கே போயிருப்பான்? எங்கே போயிருப்பான்? வீட்டுக்கு போயிருப்பான். எங்கே போயிருப்பான்? வீட்டுக்கு போயிருப்பான். ஏன்னா எத்தனையோ பேர் அவரிடத்தில் வந்தார்கள், சுகம் பெற்றார்கள். சுகம் பெற்ற பிறகு அவரவர் தங்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி போனார்கள். வசனம் அழகா சொல்ல, அவரவர் தங்கள் தங்கள் எல்லைகளுக்குள் திரும்பி போனார்கள். இங்கே இவனை குறித்து வேதம் சொல்கிறது, அவன் மேல் மனதுருகி. அப்போ அவனுடைய இருதயத்தை பார்த்திருப்பார். ஆண்டவரை பின் செல்லணும் பின் செல்லணுங்கிற ஒரு ஆசை அவனுக்குள்ளே இருந்திருக்கும். ஆனால் அவனுடைய பார்வை சரியில்லாதனால பின் செல்ல முடியல. ஆனால் ஆண்டவர் மனதுருகி அவன் பார்வையை தொட்டார், அவன் கண்களை தொட்டார். அவன் பார்வையடைந்து அவருக்கு. அப்போ இன்னைக்கு மூணாவது காரியம் தேவன் செய்ய போகிற காரியம், இன்னைக்கு நம்ம குடும்பங்களில் நிறைய பேர் பார்வை இல்லாமல் இருக்கிறாங்க. சத்தியம் தெரிந்தும் பார்வை இல்லாதவர்களாக இருக்கிறாங்க. சில பேர் சத்தியம் தெரியாம இருக்கிறாங்க, குருட்டாட்டம். இப்ப இவர்களெல்லாம் ஆண்டவரை பின் செல்ல வேண்டும். அப்ப தேவன் அவர்கள் மேல் என்ன செய்யணும்? மனதுருகி அவர்களை தொடணும். அவர்கள் பார்வையடைந்து யாருக்கு பின் செல்லணும்? இயேசுவுக்கு பின் செல்லணும். ஆமென். அப்போ தேவன் மனதுருகும் போது, தேவன் மனதுருகும்படி எழுந்திருக்கும் போது, ஒன்று நினைத்தருளுகிறார், ரெண்டு சொஸ்தமாக்குகிறார், மூன்று பின் செல்ல வைக்கிறார். ஆமென். இன்னைக்கு வழி தெரியாம வேறு மார்க்கத்தை பின் செல்லுகிறார்கள், மனிதர்களை பின்பற்றுகிறார்கள், வேறு எதை எதையோ சம்பிரதாயங்களை பின்பற்றுகிறார்கள். ஏன்னா பார்வை சரியில்லாதனால, பார்வை தெளி இல்லாதனால.
நம்ம கையில் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த வேதம் அவ்வளோ அழகான வேதம். இதை வாசித்து இதை தியானித்து இதை வாழ்க்கையில் உட்கொண்டாலே போதும், நாம் அவரை விட்டு வேறு எங்கேயுமே செல்ல மாட்டோம். அல்லேலூயா. அவரை பின்பற்றுவதிலே உறுதியாயிருப்போம். இன்னைக்கு அநேகர் அறிந்தும் குருடாயிருக்கிறார்கள், சிலர் அறியாமல் குருடாயிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருக்காகவும் தேவன் எழுந்திருக்க வேண்டும். நாம் ஜெபிக்க போகிற ஆண்டவரே, இந்த மூன்றாவது நாள் மனதுருகும்படி எழுந்திரும். எங்கள் குடும்பத்தில், எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நினைத்தருள, மனதுருகி நினைத்தருள எழுந்திரும், நினைத்தருளும். எல்லாம் சொல்லுங்க, எங்களை நினைத்தருளுப்பா, எங்கள் பிள்ளைகளை நினைத்தருளும், அடிமைத்தனத்தில் இருக்கிறவங்களை நினைத்தருளும், அடைக்கப்பட்டிருக்கிறவங்களை நினைத்தருளும், அலைச்சல்களுக்குட்பட்டவங்களை நினைத்தருளும். எல்லாம் வாய் திறந்து நினைத்தருளும்னு சொல்லுங்க. Thank you, Jesus. Oh, நினைத்தருளும். பிள்ளைங்க சொல்லுங்க, நினைத்தருளும், எங்களை நினைத்தருளும், என் மகளை நினைத்தருளும், என் மகனை நினைத்தருளும், என் மருமகனை நினைத்தருளும், என் மருமகளை நினைத்தருளும். சொல்லுங்க, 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 சொல்லுங்க. ஆண்டவர் நினைக்கணும். நீங்க நினைச்சா ஒன்றும் நடக்க போறதில்ல. எத்தனை பெரிய மனிதர்கள் நினைச்சாலும் ஒன்றும் நடக்க போறதில்ல. குடும்பத்தில் யார் நினைச்சாலும் ஒன்றும் நடக்க போறதில்ல. ஆனா இந்த ராத்திரி வேளை தேவன் நினைத்தால் எல்லாம் நடக்கும். தேவன் நினைத்தால் எல்லாம் நடக்கும். எங்களை நினைத்தருளும் இயேசுவே, எங்களை நினைத்தருளும், எங்கள் நினைத்தருளும், எங்கள் பிள்ளைகளை நினைத்தருளும், எங்கள் குடும்பங்களை நினைத்தருளும், எங்கள் கணவனை நினைத்தருளும். ஆமென். எங்கள் அலைச்சல்களை நினைத்தருளும், எங்கள் அடிமைத்தனத்தை நினைத்தருளும். இஸ்ரவேல் ஜனங்களுடைய பெருமூச்சை கேட்ட கர்த்தர் அவர்களை நினைத்தருளினார், அவர்களை நினைத்தருளினார். பேழைக்குள் இருந்தவர்களை கர்த்தர் நினைத்தருளினார். ஆமென். அடைக்கப்பட்டிருந்த அன்னாளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் நினைத்தருளினார். இன்றைக்கு கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கிற உன்னை ஆண்டவர் நினைத்தருளுவார். ஹல்லேலூயா.
தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தா, என்ன மறந்தா எங்கே போவேன்?
நான்
நீங்க நினைச்சா ஆசீர்,
ஆசீர்வாதம் தான்.
என்ன மறந்தா எங்கே போவேனா? தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்.
ஆசீர்வாதம் தான்.
நினைத்தருளுகிறவர், மனதுருகி நினைத்தருளுகிறவர் இன்று இரவு நினைத்தருளுகிறார்.
என்ன மறந்தா போவேன் நான்.
கண்ணீரின் மத்தியில் இருக்கிற உன்னை நினைத்தருளுகிறார்.
நீங்க நினைச்சா ஆசீர்வாதம்
நெருக்கத்தின் நடுவில் இருக்கிற உங்களை நினைத்தருளுகிறார்.
என்ன மறந்தா
அடைக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற உங்களை நினைத்தருளுகிறார்.
போவேன் நான்.
பிள்ளை பாக்கியம் இல்லாத குடும்பங்களை தேவன் நினைத்தருளுகிறார். நல்ல வேலை இல்லாத பிள்ளைகளை ஆண்டவர் நினைத்தருளுகிறார். வழிகள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கிறவர்களை ஆண்டவர் நினைத்தருளுகிறார். அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களை ஆண்டவர் நினைத்தருளுகிறார். கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களை ஆண்டவர் நினைத்தருளுகிறார். அவர் நினைச்சா அஞ்சு அப்பம் ரெண்டு மீனை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷிக்க முடியும். அவர் நினைச்சா போதும். அவர் மனதுருகி நினைச்சா போதும். அவர் மனதுருகி நினைச்சா போதும். அவர் மனதுருகி நினைச்சா போதும். அவர் மனதுருகி சொஸ்தமாக்குகிறவர், சுகமாக்குகிறவர். அவர்கள் எல்லார் மேலும் அவர் மனதுருகி அவர்களில் வியாதியாயிருந்தவர்களை அவர் சொஸ்தமாக்கினார். இந்த ராத்திரி நேரம் சபை முழுவதிலும் தேவனுடைய மனதுருக்கம் இறங்கி வருகிறது. ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற தகப்பன் மேல், தாய் மேல், பிள்ளைகள் மேல், ஆமென், குழந்தைகள் மேல தேவனுடைய மனதுருக்கம் வெளிப்படுகிறது. வீட்டுக்குள்ளால தேவனுடைய மனதுருக்கம் வெளிப்படுகிறது. தேவன் மனதுருகி அவர்களில் வியாதியாயிருந்தவர்களை சுகமாக்கினாரா? அவர்களில் வியாதியாயிருந்தவர்களை சுகமாக்கினாரா? இன்று இரவு எந்தெந்த பலவீனங்களினால் கட்டப்பட்டிருக்கிறார்களோ அந்த பலவீனங்களின் நடுவிலே நீர் எழுந்தருளி தெய்வீக சுகத்தை நீர் கட்டளையிடுவீராக. தெய்வீக சுகத்தை நீர் கட்டளையிடுவீராக. தெய்வீக சுகத்தை நீர் கட்டளையிடுவீராக. சர்க்கரை நோய்கள் குணமாகட்டும், இருதய நோய்கள் குணமாகட்டும், ஆமென், வைரஸ் ஃபீவர் குணமாகட்டும், மஞ்சள் காமாலை வியாதிகள் சுகமடையட்டும், தைராய்டு பலவீனங்கள் மறையட்டும், லிவரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுகமாவதாக, இரத்த சோகை வியாதிகள் சுகமடைவதாக, கால்களிலே ஏற்படுகிற வெரிகோஸ் வெயின் சுகமடைவதாக, ஆஸ்மா நோய்கள் சுகமடைவதாக, எல்லா பொல்லாத மரணத்திற்கு ஏதுவான வியாதிகள் இப்பொழுது சுகமடைவதாக, பிசாசானவன் கொண்டு வந்த வியாதிகள் சுகமடைவதாக, பிசாசு கொண்டு வந்த வியாதிகள் இயேசுவின் நாமத்திலே சரீரத்தை விட்டு வெளியேறுவதாக. மந்திரவாதிகளால், மந்திரங்களால், பில்லி சூனியங்களால், ஆமென், சத்துருக்கள் எங்கள் மேல் உள்ள பொறாமையினால் எங்களுக்கு எதிராக ஏவி விடப்பட்ட பொல்லாத ஆவிகளால் ஏற்பட்ட பலவீன கட்டுகள் இந்த ராத்திரி வேளை உடைவதாக. தேவனுடைய மனதுருக்கம் பார்வையற்றிருக்கிறவர்களை பார்வையடைய செய்து தேவனுக்கு பின் செல்ல வைப்பதாக. தேவனை பின்பற்ற விடாதபடிக்கு, தேவனை பின்பற்றி வரவிடாதபடிக்கு, தேவனை பின் செல்ல மனதை கெடுக்கிற, தேவனை பின் செல்லாதபடிக்கு வேறு பக்கம் திசை திருப்புகிற எங்க வாலிப பிள்ளைகளையோ, எங்கள் சகோதர சகோதரிகளையோ, எங்க பட்டணத்தின் ஜனங்களையோ சத்தியத்தை அறிய விடாதபடிக்கு ஒரு குருட்டாட்டத்தை கொண்டு வந்து வேறு பக்கமாய் பின் செல்ல வைக்கிற எல்லா சூழ்நிலைகளின் நடுவே என் ஆண்டவர் எழுந்திருந்து அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை பார்வையடைய செய்து உமக்கு பின் செல்லுகிறவர்களாய் மாற்றுவீராக. நாங்கள் குடும்பமாய் உமக்கு பின் செல்ல வேண்டும். எங்கள் பிள்ளைகள் உமக்கு பின் செல்ல வேண்டும். தலைமுறை தலைமுறையாக உமக்கு பின் செல்ல வேண்டும். எங்கள் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் உமக்கு பின் செல்ல வேண்டும். நாங்கள் யாரையும் இழப்பதற்கு ஆயத்தமாயில்லை. எந்த சகோதரனை இழப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயில்லை. எந்த தகப்பனை இழப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயில்லை. எங்க தேசத்தின் ஜனங்களை நாங்கள் இழப்பதற்கு ஆயத்தமாயில்லை. எங்க வாலிபர்களை நாங்கள் இழப்பதற்கு ஆயத்தமாயில்லை. எங்க ஊர்ல இருக்கிற வாலிப பிள்ளைகளை இழப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயில்லை. அவர்கள் மேல் தேவன் மனதுருகி அவர்கள் பார்வையடைந்து உமக்கு பின் செல்வார்களாக.
எங்கள் மேல் மனதுருகும்படி இந்த மூன்றாவது நாள் நீர் எழுந்தருளினதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பத்தின் மேல் மனதுருகும்படி இந்த மூன்றாவது நாள் நீர் எழுந்தருளிருந்ததற்காய் ஸ்தோத்திரம். வெளிநாடுகளில் பலவீனங்கள் வியாதிகளோடு இருக்கிறவர்கள் நடுவில் நீர் எழுந்தருளினதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்ததற்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமை உமக்கு தருகிறோம். தெய்வீக சுகங்கள் கட்டவிழ்க்கப்பட்டதற்காய் நன்றி. எங்களை நினைத்தருளுகிறதற்காய் நன்றி. எங்களை பின் செல்ல வைக்கிறதற்காய் நன்றி. பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென்.